பெருநகர சென்னை மாநகராட்சி சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் நிறைவு விழா மற்றும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழா சென்னை ரிப்பன் மாளிகையில் இன்று நடைபெற்றது.
இந்த
நகராட்சித்துறை அமைச்சர் திரு ஜே என் நேரு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா கலந்து பேசினார்.
பல்வேறு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிற நிகழ்ச்சியை, பொதுப் பணிகளின் திறப்பு விழா நிகழ்ச்சியை
தமிழக துணை முதலமைச்சர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டி பள்ளி சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் படித்த மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் மிதிவண்டி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு கே நேரு அவர்கள், மாண்புமிகு அமைச்சர்
மேலும் சென்னை மாநகராட்சி பயன்பாட்டிற்காக வாங்கப்பட்டுள்ள புதிய வாகனங்களை செயல்பாடுகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் பி கே சேகர்பாபு, சுப்பிரமணியன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னை மாநகராட்சி உறுப்பினர்கள், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி புதிய வாகனங்களை பயன்பாட்டுக்கு தொடங்கி வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்குவதிலும் கூடுதல் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல சென்னை அடைந்துள்ள அந்த வளர்ச்சியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. சென்னை அந்த அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. வளர்ச்சி அடைந்த சென்னையினுடைய வரலாற்றை கழக அரசினுடைய பங்களிப்பை தவிர்த்துவிட்டு நாம் எழுத முடியாது. சென்னை மாநகராட்சி மீது பெருமையாக கருதி மகிழ்கிறேன் என்று என்பதுதான் பத்திரிகையாளர்கள் கலைஞர் அவர்களிடம் கேட்ட கேள்வி. அதற்கு கலைஞர் அவர்கள் சொன்ன பதில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சென்னை மாநகராட்சி தேர்தலில் கழகம் எப்படியும் வெற்றி பெறும் என பேரறிஞர் அண்ணாவிடம் வாக்குறுதி அளித்து அந்த வெற்றியையும் பெற்று முதன் முதல்ல திமுக மேயர் பதவிக்கு வருவதற்கு பணியாற்றுவதற்காக சென்னை மெரினா கடற்கரை நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எனக்கு பாராட்டி ஒரு மோதிரம் அணிவித்தார்கள். அந்த பரிசை இப்போது நினைத்தாலும் மகிழ்ச்சியில் எனக்கு கண்ணீர் வரும். அந்த கூட்டத்தில் அண்ணா என்னை பாராட்டி பேசியதை என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன் என்று கலைஞர் அவர்கள் உணவுபூர்வமாக சொல்லியிருந்தார்கள். அந்த அளவுக்கு கலைஞர்களுடைய பொது வாழ்வில் சென்னை மாநகராட்சிக்கு என்று ஒரு தனி இடம் தனி இடம் உண்டு. அதனால்தான் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தனது ஆட்சி காலத்தில் சென்னையுடைய கட்டமைப்பை மேம்படுத்த ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தினார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மாநகராட்சியுடைய மேயராக பணியாற்றிய போதுதான் சிங்கார சென்னை திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதன் மூலம் சென்னை மாநகராட்சி உலகெங்கும் உள்ள மாநகராட்சிகளுக்கு இணையாக வளர்த்தெடுத்தார்கள்.
இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு மேம்பாலங்கள், மெட்ரோ ரயில் திட்டம், போக்குவரத்து கட்டமைப்பு, குடிநீர் திட்டங்கள் இவை எல்லாமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னை மேயராக இருந்தபோது செயல்படுத்தப்பட்டது. அன்றைக்கு மேயராக சென்னை எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று உழைத்தாரோ, திட்டங்களை தந்தாரோ, அதே உணர்வோடு தான் இன்றைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையுடைய வளர்ச்சிக்கு தனி கவனம் செலுத்தி வருகின்றார்கள். சென்னையோட வளர்ச்சி சீராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த எண்ணத்தில் தான் இன்றைக்கு வட சென்னை வளர்ச்சி திட்டம் எனும் மகத்தான திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால தமிழ்நாடு எப்படி இந்திய ஒன்றியங்களிலேயே அத்தனை மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றதோ, அதே போல இந்திய மாநகராட்சிகள் அனைத்திற்கும் நம்முடைய சென்னை மாநகராட்சி ஒரு முன்மாதிரி மாநகராட்சியாக, எடுத்துக்காட்டல் மாநகராட்சியாக, எக்ஸாம்பிளாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ நமக்கு நம்ம திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு மட்டும் சுமார் இரண்டாயிரம் கோடி அளவிற்கான திட்டங்களை இந்த விழாவின் மூலம் செயல்படுத்தி இருக்கின்றோம். பள்ளி கட்டிடங்கள், விளையாட்டு திடல்கள், பிளே கிரவுண்ட்ஸ், பூங்காக்கள், கழிவுநீர் பாதைகள், குடிநீர் தேக்க தொட்டிகள், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, கருணை அடிப்படை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள், இப்படி ஏராளமான திட்டங்களை இன்றைக்கு தந்திருக்கின்றோம். இங்கே நிறைய பள்ளி மாணவர்கள் வருகை தந்திருக்கிறீங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுடைய கல்விக்கு கல்விக்கு எப்படியெல்லாம் துணை நிற்க முடியும் என்பது என்று அதற்கான திட்டங்களை இந்த நான்கு ஆண்டுகளில் தொடர்ச்சியாக செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சருடைய காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளிகளில்
மிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை சென்னை பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த நலத்திட்ட உதவிகள் மற்றும் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக பனிரெண்டாம் வகுப்பு பயின்று தற்போது கல்லூரிகளில் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கான ஊக்கத்தொகையை பெற காவியா காமேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பெரம்பூர் சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து இப்போது மருத்துவம் பயின்று கொண்டிருக்கிறார் மாணவி காவியா காமேஸ்வரி. அடுத்ததாக மாணவி அக்ஷயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக மாணவி அக்ஷயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். நியூ வண்ணாரப்பேட்டை சென்னை மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவி அக்ஷயா இப்போது மருத்துவம் பயிலும் மாணவி. அடுத்ததாக வெவ்வேறு பாடங்களில் நூற்றுக்கு நூறு பெற்ற மாணவியர்களுக்கு ரொக்க பரிசு மாணவி வர்ஷினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவி வர்ஷினி சென்னை பள்ளிகள் அளவில் பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி.
மாணவி சாதனா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மாணவி சாதனா சென்னை பள்ளிகள் அளவில் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி. அடுத்ததாக தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் பயிலும் மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி. முதலாவதாக மாணவி குஷி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிரிஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி வழங்கிய தலைமை ஆசிரியர்களுக்கான ரொக்கத்தொகை வழங்கப்படுகிறது. மாணவர் டேனியல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கீதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். டேனியல் அவர்களுக்கு இலவச விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. டேனியல் அவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக குஷி அவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தீபிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கான ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக விஸ்மி நிஜியா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்ற பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கான ரொக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணை. முதலாவதாக லக்ஷ்மி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. லக்ஷ்மி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மோகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஆஷா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். ஜோசப் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்ததாக சத்யா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக செந்தில்குமார் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக அச்சம்மா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம்.